எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்தநாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி தைப்பூசம் இல்லைங்களா? எப்பவும் போல் காலையிலே எழுந்தாச்சுங்க. எழுந்துட்டு காலையிலே வந்து சுவாமிக்கு விளக்கேற்றி சாமிக்கு பூஜை பண்ணியாச்சு. பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க இன்றைக்கி வந்து சமையல் பண்ணேன். சரிங்களா? ஏன்னா பையனுக்கு இன்றைக்கி லீவுன்றதுனால காலையிலே வந்து இன்றைக்கி பூஜையை முடிச்சிட்டேன். சரி மெல்லமாகவே சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜையை முடிச்சதுக்கப்புறம் சமையல் பண்ணிவிட்டு காக்காய்க்கும் சாதம் வச்சு எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. மெயினாக இன்றைக்கி வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வருஷமாக வந்து எனக்கு வந்து காலில் வந்து ரொம்ப பெயின் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். சரிங்களா? அது வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நடக்க முடியாமல் இந்த குதிங்கால் இருக்குது பார்த்தீங்களா, பாட்டம், அது வந்து தூங்கிட்டு எழுந்தேன்னா அப்படியே சுருள் சுருள் சுருள்னு குத்துங்க. தூங்கிட்டா எழுந்து உடனே நடக்க முடியாது. அதே மாதிரி உட்காந்துட்டு எழுந்தாலும் டக்குன்னு நடக்க முடியாது. சரிங்களா? இந்த மாதிரி வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து நான் வந்து அவஸ்தைப்பட்டேன். பார்க்காத டாக்டர் கிடையாது. சரிங்களா? நியூராலஜிஸ்ட்லேருந்து ஆர்த்தோ எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு. சரிங்களா? அந்த அதாவது இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தேன்னா அந்த டைம் மட்டும்தான் வந்து அதாவது டெம்பரவரி சொல்யூஷன் தான் வந்து கேட்க முடிய, பர்மனெண்ட்டாக வந்து எனக்கு வந்து பெயின் போகலை. சரிங்களா? நானும் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சித்தா ஆயுர்வேதா அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்த்தேன். சரிங்களா? எதுக்குமே வந்து அந்த கால் வலி கேட்கவே இல்லைங்க. அதாவது வலியோட உச்சக்கட்டம் அந்த நிலைமைக்கு போயிட்டேன் நான். சில சமயம்லாம் வந்து தனியாக இருக்கும்போது அப்படி தெம்பி தெம்பி அழுவேன். லைஃப்பில் இப்போவே இந்த வயசில் நம்மளுக்கு வந்து நடக்க முடியாமல் போயிடுச்சே, வந்து எந்த டாக்டர்கிட்ட காட்டியுமே சரியாக வரலையே, இன்னும் கொஞ்சம் இருக்க காலெல்லாம் வந்து நான் நடக்கவே முடியாமல் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணேன்னு அந்த அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணேங்க. அது வந்து அது உண்மையிலே சொல்கிறேன், அது எங்கள் அம்மா வந்து தெய்வமாக இருந்து ஒவ்வொரு வாட்டியும் அம்மா கிட்ட நின்று வந்து எனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி யார் மூலியமாவது எனக்கு காட்டேன், எந்த டாக்டர்கிட்ட போய் எனக்கு வலி சரியாகலையேன்னு வந்து நிறைய வாட்டி தனியாக இருக்கும்போது உட்காந்துட்டு அம்மா ஃபோட்டோக்கிட்ட அழுதுருக்கேன். சரிங்களா? திடீர்னு வந்து அது என்ன ஒரு மிராக்கிளோ தெரியல. அப்போ அது என்ன, நாங்கள் ஜவுளி கடை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஒரு 2 பேர் வந்து வந்து என்ன மாதிரி பிரச்சனைக்கு ஒரு வருஷமாக வந்து வச்சு அவஸ்தைப்பட்டாங்களாம், ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். இப்போ நான் அதாவது கொஞ்சம் நடக்கிறேன், அவங்க நடக்கக்கூட முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம் அந்த கால் வலியால். அவங்களும் இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக எல்லா டாக்டர்கிட்டையும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கும் வந்து எந்த ஒரு அதாவது எப்படி சொல்ல எந்த சொல்யூஷனும் கிடைக்கல.
வலியே எங்கேயுமே எந்த டாக்டர்கிட்ட போயும் வலி வந்து கேட்கவே இல்லையாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க, சரிங்களா? கேரளா பக்கத்தில் வந்து திருவனந்தபுரத்துக்கு முன்னாடி, கொல்லத்துக்கு முன்னாடி வந்து ஒரு காரக்கோணம் அப்படின்ற ஒரு ஊரில் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அங்கே வந்து இந்த ஆர்த்தோக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சொல்லியிருந்தாங்களாம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி போய் ட்ரீட்மெண்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, சரிங்களா? அவங்க வந்து 1 மந்த்து டைம் கொடுத்துருந்தாங்களாங்க. 10 டேஸுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து நடக்க முடியாமல் இருந்தவங்க கூட நல்லா ஃப்ரீயாக வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த பெயின் இருந்த ஒரு சிம்டமே தெரியலையே அவங்களுக்கு, அந்த அளவுக்கு வந்து க்யூர் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து இவ்வளோ டாக்டர்கிட்ட பார்த்தீங்களா, நீங்களும் ஒரு தடவை அங்கே போயிட்டு வந்து காட்டி பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே நான் வந்து ஒரு அரை மனசாக வந்ததாங்க வந்து நாங்கள் கிளம்புனோம். போன வியாழக்கிழமை வந்து அவர்கிட்ட எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருந்தாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்கள் வந்து ஏர்லி மார்னிங்கே கிளம்பிட்டோம், சரிங்களா? இங்கேருந்து வந்து ட்ரெயின் இருக்குது, சரிங்களா? கொல்லம் வரலும் வந்து அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் இருக்குது. அது காலையில் வந்து 6:10க்கு வந்தாங்கன்னா 8:30 மணிக்கெலாம் வந்து அங்கே அந்த காரக்கோணம்ன்ற ஊருக்கு போயிடுறாங்க. அதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கிற இடம் வந்து காரக்கோணம், சரிங்களா? அந்த ரயில்வே junction வந்து ஸ்டாப்பிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாறசாலா, சரிங்களா? அது வந்து மலையாளத்தில் வந்து பாறசாலா அப்படின்னு சொல்கிறாங்க, தமிழில் வந்து பாறசாலை அப்படின்னு போட்டிருந்தது அந்த ஸ்டாப்பிங்க்கு, சரிங்களா? இங்கேருந்து கரெக்டாக 1.5 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸுக்குள்ளே நம்ம அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போயிடலாம், சரிங்களா? அனந்தபுரியை வந்து இங்கே திருநெல்வேலி சரௌண்டிங் இருக்கிறவங்க வந்து அனந்தபுரிக்கு போனீங்கன்னா கரெக்டாக வந்து அங்கே 8:30 மணிக்கெல்லாம் போயிடலாம். மெடிக்கல் காலேஜும் ஹாஸ்பிட்டலும் சேர்ந்த மாதிரி இருக்குங்க. அதாவது ஆர்த்தோக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 டாக்டர் வந்து ஒரே டைமில் பார்க்குறாங்க. ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு 3 டாக்டர் 4 டாக்டர் அந்த மாதிரி பார்க்குறாங்க. அவ்வளோ பெரிய காலேஜுங்க, மெடிக்கல் காலேஜோடு சேர்ந்த ஹாஸ்பிட்டல். தமிழும் பேசுகிறாங்க, சரிங்களா? அதனால் வந்து நாங்கள் வந்து பயந்துக்கிட்டே போனோம். ஐயோ நம்மளுக்கு வந்து மலையாளம் வந்து பேசினா புரிஞ்சுப்போம் மொழியை, திரும்பி பேச வராது, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பயத்தில் போனோம். உண்மையிலே அந்த ஹாஸ்பிட்டலில் பேர் கூட வந்து தமிழ்லேயே போட்டிருந்தாங்க, மலையாளமும் போட்டிருந்தாங்க, தமிழ்லேயும் போட்டிருந்தாங்க. அதனால் எல்லாருமே தமிழ் பேசுகிறாங்க, ஆனால் கொஞ்சம் மலையாளம் கலந்த மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் நம்மளுக்கு புரியுது, அவங்க பேசுகிறது எல்லாமே நம்மளுக்கு நல்லா புரியுது. மெயினாக அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டாக்டர்லேருந்து ஸ்டாஃப் வரலும் அவ்வளோ ஒரு சாஃப்டாக, சரிங்களா? அவ்வளோ உண்மையிலே வந்து ரொம்ப பொறுமையாக பேசுகிறாங்க, சரிங்களா? அதாவது அவங்க நம்மக்கிட்ட ட்ரீட் பண்ணுற விதம் வந்து அவ்வளோ சாஃப்டாக வந்து நம்மளை ட்ரீட் பண்ணுறாங்க. அதாவது வெளியூர்லேருந்து வந்தோன்னு தெரிஞ்சால் இன்னும் நல்லா கேர் எடுத்து பேசி நல்லா வந்து நம்மளை கைட் பண்ணுறாங்க, சரிங்களா? உண்மையிலே எனக்கு அங்கே வியாழக்கிழமை அன்றைக்கி போனோம்.
வியாழக்கிழமை அன்னைக்கு சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனோம். வெள்ளிக்கிழமை ஈவினிங் நைட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சரிங்களா? அதே அனந்தபுரியில் நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம். வந்து நைட்டு ஒரு வேளை மாத்திரை சாப்பிட்டேங்க. மறுநாள் காலையில் எப்பவும் போல் பாத்ரூம் போகும்போது நார்மலாக நடந்து போயிருக்கேன். சரிங்களா? போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் யோசனை பண்ணுறேன், நம்ம வந்து எழுந்திருக்கவே முடியாமல் அப்படியே பிடிச்சிக்கிட்டு தான் நடப்போம். இன்றைக்கி வந்து அந்த ஃப்ரீயாக நம்ம நடந்து போயிட்டு வந்தோமே அப்படின்னு உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அந்த ஒரு வேளை மாத்திரை அவங்க வந்து 1 மந்த்து டைம் கொடுத்தாங்க. அவங்க போயிட்டு வந்த 2 பேருக்குமே 10 டேஸ்லேயே ஃபுல் ரிலீஃப் கிடச்சிதான். சரிங்களா? எனக்கு அந்த ஒரு நாள் ஒரு வேளை மாத்திரையிலே உண்மையிலே அந்த சுழு சுழு சுழுன்னு குத்திக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு ரண வேதனை, அந்த கீழே வந்து நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் அந்த வலி சுழு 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 குத்திக்கிட்டே இருக்கும். உண்மை அந்த பெயினே இல்லைங்க. அவ்வளோ உண்மையிலே சொல்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமாக, சரிங்களா, ஆத்மார்த்தமாக சொல்கிறேன். அந்த ஒரு வேளை டேப்லெட்லேயே எனக்கு 50% எனக்கு வந்து அந்த ரிலீஃப் தெரிஞ்சுது. சரிங்களா? இப்போ வரலும் 4 நாளைக்கு மாத்திரை சாப்பிட்ருக்கேன். உண்மையிலேயே அந்த வலி இருந்த சிம்டமே எனக்கு தெரியல. நல்லா பழையபடி ஃப்ரீயாக நடக்கிறேன். சரிங்களா? எப்பயாவது ரொம்ப நேரம் நின்னா மட்டும் கொஞ்சம் அவங்க வந்து 10 டேஸில் ஃபுல் ரிலீஃப் தெரிஞ்சிரும் அப்படின்னாங்க. 4 நாள் தானே ஆகுது நான் மாத்திரை சாப்பிட்டு. அதாவது 90% எனக்கு வந்து ரிலீஃப் ஆகிடுச்சுங்க. இன்னும் ஒரு அதாவது ரொம்ப அதிர்ந்து நின்னாலோ வேலை செஞ்சாலோ ஒரு 10% மட்டும் கொஞ்சம் வலி இருக்குது. சரிங்களா? உண்மையிலே இவ்வளோ குயிக்காக வந்து எனக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும்னு நான் நினச்சே பார்க்கல. உண்மையிலே அவங்க சொல்லும் போதும் சரி, நாங்கள் கிளம்பி போகும்போதும் ஒரு சாமியை கும்பிட்டுட்டு தான் போனோம். இருந்தாலும் ஒரு அரை மனசோடு தான் போனோம். எவ்வளவோ டாக்டரை பார்த்தோம், திருப்பி இங்கேயும் போகிறோம். சரிங்களா? அது வந்து ஒரு அரை மனசோடு தான் போனேன். உண்மையிலே சொல்கிறேன், நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ வந்து இன்றைக்கி போட்டேன்னா, என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க ஆர்த்தோவாகட்டும் எல்லா வித ப்ராப்ளத்துக்கும் அங்கே வந்து நல்லாவே பார்க்குறாங்க. என்னை பொறுத்தவரையிலும் இந்த ஆர்த்தோவுக்கு சூப்பராக வந்து ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுலேயும் எனக்கு பார்த்த டாக்டர் வந்து உண்மையிலேயே எனக்கு 1 ஹவர் பேசினாருங்க என்கிட்ட. மற்ற பேருக்கெல்லாம் 1/4 மணி நேரம், ஒரு 10 நிமிஷம்தான். என்னோட வந்து ஃபஸ்ட்டு டெலிவரியிலேருந்து இப்போ லாஸ்ட்டு வந்து எனக்கு இந்த பிளட்டு ஹீமோக்ளோபின் ஏறிச்சு பார்த்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டு வரலும் கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் பொறுமையாக படித்தார். எல்லா ரிப்போர்ட்டையும் பொறுமையாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு செக் பண்ணிவிட்டு எனக்கு இந்த காலில் வந்து எக்ஸ்ட்ரா போன் வளருது அப்படின்ற மாதிரிலாம் இங்கே சொல்லியிருந்தாங்க. அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு இந்த ப்ராப்ளத்தாலெல்லாம் வலியே கிடையாது. சரிங்களா? அவங்க அதாவது எனக்கு என்ன பிரச்சனைன்றதை அவங்க வந்து ரொம்ப சிம்பிளாக, சரிங்களா, ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டாங்க அவங்க.
எனக்கு வந்து சத்து குறைபாடு தான் மெயினாக, மற்றபடி எக்ஸ்ட்ரா போன் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, அதால் இந்த பெயின்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உண்மையிலே அவரை பேசும்போதே எனக்கு பாதி வலி குறைஞ்ச மாதிரி வந்து சொல்லுவாங்க. டாக்டர் வந்து பேசுகிற விதத்தில் தான் வந்து பாதி வலி குறையும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது வந்து நான் அவர்கிட்ட வந்து உண்மையிலே நான் வந்து அந்த அவர்கிட்ட அதை உணர்ந்தேன் நான். அந்த 1 ஹவரும் உண்மையிலே அவ்வளோ பொறுமையாக சாஃப்டாக அவர் பேசும்போதே எனக்கு வலி குறைஞ்சிருச்சுங்க பாதி, சரிங்களா? அதனால் கண்டிப்பாக என்ன மாதிரியோ இல்லை வேறு எந்த மாதிரி பிரச்சனை யாருக்கு இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செஞ்சு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க. அந்த ஹாஸ்பிட்டலோட பேர் வந்து CSI medical college and hospital. அது இருக்கிற வந்து கொல்லத்துலேருந்து கொஞ்சம் ஒரு 4-5 ஸ்டாப்பிங் முன்னாடியே இருக்குது. அதாவது பாறசாலா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாப்பிங், சரிங்களா? அங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம வந்து பஸ் ஸ்டாப்பு இருக்குது, சரிங்களா? பஸ்ஸில் போகணும்னு நினைக்கிறவங்க, அதாவது 5 நிமிஷத்துக்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பஸ் இருக்குது. அந்த காலேஜ் மெடிக்கல் காலேஜ் இருக்கிற இடம் ஊர் பேர் வந்து காரக்கோணம், சரிங்களா? நான் வந்து அந்த அந்த மெடிக்கல் காலேஜ் எனக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது மேலே வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸ் இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அதை ஃபோட்டோவாக நான் உங்களுக்கு போடுறேன். தேவைப்படுறவங்க தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு போயிட்டு வாங்க. என்ன மாதிரி உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறேன் நான். நான் இதுக்கு முன்னாடி வீடியோலலாம் என்னோடய ஃபேஸை பார்த்தீங்கன்னா அந்த வலியோடு தான் நான் பேசியிருப்பேன், சரிங்களா? இதாலேயும் வந்து நிறைய வாட்டி நான் வீடியோ போட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க நான். ஏன்னா வலி இருக்கும்போது பேசக்கூட வராது, சரிங்களா? அதனால் வந்து நிறைய நாள் நான் வீடியோ கூட போடாமல் இருந்தேன். இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக, சரிங்களா, நான் உங்ககிட்ட வந்து இதை ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு வந்து நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க, சரிங்களா? போயிட்டு வந்துட்டு அதாவது உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்றத தயவு செஞ்சு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? எந்த வீடியோக்கும் வந்து எனக்கு வந்து மெசேஜ் அதாவது கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் யாரும் பண்ணதில்லை. இந்த இதுலையாவது ரிலீஃப் ஆனவங்க யாராவது இருந்தால் தயவு செஞ்சு சந்தோஷமாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து உங்களுக்கு கேன்டீன் வசதியும் இருக்குது, சரிங்களா? அட்மிஷன் போடுற மாதிரி இருந்தாலும் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க, சரிங்களா? நல்லா ஹாஸ்பிட்டலும் ரொம்ப நல்லா நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க, சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு யாருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும், சரிங்களா, எல்லா இதுக்கும் வந்து தனி தனி டிபார்ட்மெண்ட்டு, ஒவ்வொரு டாக்டரும் வந்து ஒவ்வொரு அதாவது பிரச்சனைக்கும் 3 டாக்டர் 4 டாக்டர் ஒரே டைமில் வந்து பார்க்குறாங்க, சரிங்களா? அதனால் வந்து அன்றைக்கி ஒரு நாள்லேயே எங்கள் வீட்டுக்காருக்கு அவருக்கு வந்து ஒரு கொஞ்ச நாளாகவே காஃப் இருக்குது. அது காஃபுக்கு எவ்வளோ மருந்து சாப்பிட்டோம் அது வந்து காஃப் நிற்கலன்றதுனால அவருக்கும் நாங்கள் அங்கே காட்டிட்டோம். என் பையனுக்கு வந்து வெயிட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரான், சரியாக சாப்பிட மாட்டேங்கிறான்றதுனால அடிக்கடி வந்து அவனுக்கு கோல்டு பிடிக்குதுன்றதுனால என்னன்றதை பார்க்கணும்னு இங்கேயும் பார்த்தோம். அதாவது சொல்கிற மாதிரி டெம்பரரி சொல்யூஷன் தானே வழியாக பர்மனெண்ட்டாக அவனுக்கு நான் எங்கள் 3 பேருக்குமே க்யூர் ஆகலை. எனக்கு வந்து 100% வந்து இந்த ஒரு 3 or 4 டேஸுக்குள்ளே எனக்கு இப்போவே வந்து நல்லா இருக்குங்க உடம்பு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, வலி இல்லை, பழையபடி நார்மலாக நான் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டேன். சரிங்களா? இப்போ என் பையனுக்கும் வந்து கொஞ்சம் ஓரளவு இந்த ஒரு 2-3 நாளில் நல்லா சாப்பிட்றான். சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு குழந்தைய வச்சுருக்க குழந்தைக்கு பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்களுக்கு பார்க்குறதா இருந்தாலும் சரி, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க. சரிங்களா? அவங்களோட நம்பர், காண்டாக்ட் நம்பர்லேருந்து அவங்க அட்ரஸ் எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவில் வந்து கடைசியில் உங்களுக்கு நான் அந்த ஃபோட்டோவாக போடுறேன். சரிங்களா? திரும்பியும் சொல்கிறேன், போயிட்டு வந்துட்டு யாருக்காவது நல்ல ரிசல்ட்டு கிடைச்சிதுன்னா தயவு செஞ்சு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். சரிங்களா? இதோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் சரிங்களா உங்களுக்கு வந்து வேறு ஒரு மெசேஜோடு உங்களை நான் பார்க்குறேன். இந்த ஹாஸ்பிட்டலில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு 200 மட்டும்தாங்க கன்சல்டிங் ஃபீஸ் வாங்குறாங்க. 5 வருஷம் வரலும் நம்ம வந்து கன்சல்டிங் ஃபீஸே இல்லாமல் நம்ம வந்து எப்போ வேணால் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி மருந்துக்கு எக்ஸ்ரே ஸ்கேன் இதுக்கு மட்டும்தான் வந்து அங்கே வந்து பே பண்ண, நம்ம வந்து பே பண்ண வேண்டிய மாதிரி இருக்கும். மற்றபடி கன்சல்டிங் ஃபீஸுன்னு எந்த டாக்டருங்க கிடையாது. ஃபஸ்ட்டு அந்த 200 கட்டுறோம் பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க. 5 வருஷம் வரலும் நம்ம அதை ஃப்ரீயாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன். சரிங்களா? கண்டிப்பாக எல்லோரும் போயிட்டு வாங்க. யார் யாருக்கு ரொம்ப உடம்பு, எல்லாருன்னா உடம்பு நல்லா இருக்கிறவங்களாம் சொல்லலை, யார் யாருக்கு வந்து லோக்கலில் காட்டி உடம்பு சரியாகலை அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு ஒரு வாட்டி இங்கே போயிட்டு வாங்க. யார் யாருக்கு வந்து உடம்பு வந்து இங்கே போயிட்டு வந்து க்யூர் ஆச்சுன்றதை திரும்பி சொல்கிறேன், என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து சந்தோஷமாக சொல்லுங்கள். சரிங்களா? இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையிலே வந்து சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணி முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி பழம் மட்டும்தான் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சுருக்கேன். சாமி விக்கிரகம்லாம் வந்து கொஞ்சம் சில இடம் வந்து கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன். இது வந்து மாற்றி வச்சதுக்கப்புறம் தாங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டலோட லிங்கே எங்களுக்கு கிடச்சிது. உண்மையிலே அது கொஞ்சம் மாற்றம் தெரியும்னு நினச்சி தான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். வடக்கு பார்த்த மாதிரியும் வச்சுருக்கேன், கிழக்கு வடக்கு ரெண்டும் பார்த்த மாதிரி வச்சுருக்கேன்.